ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. இங்கே சென்னை மாநகரத்திலே ராஜா அண்ணாமலைபுரத்தில் அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயன் ஐயப்ப சுவாமியின் ஆலயத்தின் நான்காவது குடமுழுக்கு விழா இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதை கண்ணுறும் பாக்கியம் இந்த எளிய அடியவனுக்கும் கிடைத்தது என்பது மட்டற்ற மகிழ்ச்சி. கைபேசி வழியாக கண்ட காட்சிகளை உங்களோடும் பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த விழாவிலே ஒரு வெகு சிறப்பான உடலை மெய்சிலிர்க்க வைத்த ஒரு அரிய காட்சி நடந்தது. கருட தரிசனத்திற்கு பின்புதான் அபிஷேகம் செய்வது வழக்கம். ஆனால் இங்கோ ஒரு கருட படையே வந்தது. கிட்டத்தட்ட இருபத்தைந்திற்கும் மேலான கருடன் தரிசனம் தந்தது. எங்கள் அனைவரையும் பக்தி பரவசத்தில் மூழ்கடித்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அதை கைபேசி வழியே பதிவு செய்ய இயலவில்லை. ஆனால் அதை கண்ட எங்களது கண்கள் எத்தனை பாக்கியங்கள் செய்திருக்க வேண்டும் தெரியுமா? இத்தகைய அருள் லீலைகளை நித்தம் புரியும் எம்பெருமானின் திருப்பாதங்களை பணிவதோடு இத்தகைய சிறப்பு இறைபணி செய்த வள்ளல் பெருமான்களின் புகழ் உலகுளவு நிலைக்க இறைவனை வேண்டி வணங்கி இப்பதிவை பகிர்கின்றேன்.
சிவா திருச்சிற்றம்பலம். மிக சிறப்பாக சன்னிதானங்கள் இருந்தன.
நன்றி.
இப்பொழுது புதிதாக விநாயகர் ஆஞ்சநேயர் புதிதாக சேர்ந்திருக்கிறார். ஆக சுவாமி ஐயப்பன் தன்னுடைய பரிவாரங்களோடு மிக சிறப்பாக தென் சபரியில் இருப்பது போலே வடசபரியில் மிக சிறப்பாக அருள் செய்வதற்காக செட்டிநாட்டு அரசருடைய அரண்மனை வாயிலில் நம்முடைய ஐயா எம் ஏ எம் ராமசாமி அவர்களுடைய அன்பினாலும் பக்தியினாலும் திருக்கோயில் கொண்டு மிகச் சிறப்பாக இன்றைக்கு வழிபாடு செய்யக்கூடிய பெருமக்களுக்கு சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு, தகமை சிவஞானம் முக்தி பரகதியும் கொடுப்பதற்காக வீற்றிருக்கிறார். மிகப்பெரிய கூட்டம் காத்திருக்கிறது. கடங்கள் புறப்பட்டு மேலே சென்று கொண்டிருக்கின்றன. பார்த்தால் சபரிமலையே இங்கே வந்தது போல் இருக்கிறது. தென் சபரி இன்றைக்கு வடசபரியில் காட்சி அளிக்கிறது. அவனுடைய அருள் திரு தொடங்குகிறார்கள், என்னை தொடர்கிறார்கள்.
வணக்கம். இந்த நான்காவது குடமுழுக்கு திருப்பணிக்குழு தலைவர் டாக்டர் ஏ சி முத்தையா அவர்கள், அறங்காவலர் ராஜா அண்ணாமலைபுரம் அருள்மிகு ஐயப்பசாமி ஆலயம் அறக்கட்டளை, மற்ற அறங்காவலர்கள் doctor Kumararani Meena Muthiah, A R Ramasamy அவர்கள், M A M M Annamalai அவர்கள், எம்ஏஎம்ஆர் முத்தையா அவர்கள், பி லட்சுமணன் அவர்கள், ஆர் எம் வீரப்பன் அவர்கள், ஏ ஆர் முருகப்பன் அவர்கள், வி ஜெயராமன் அவர்கள், கே சிதம்பரம் அவர்கள், பி சுப்பையா அவர்கள், we Vaidyanathan அவர்கள், எஸ் நாச்சியப்பன் அவர்கள், திரு மோகன் பராசுரன் அவர்கள், டாக்டர் எல் அழகுசுந்தரம் அவர்கள், திரு ஏ ஆர் நாச்சியப்பன் அவர்கள், ஏ நாகராஜன் அவர்கள், ஆர் எம் ராஜேந்திரன் அவர்கள், திரு எம் மெய்யப்பன் அவர்கள், திரு எல் லட்சுமணன் அவர்கள் ஆகியோர். மகா கும்பாபிஷேக சர்வ சாதகர்கள் விகாஸ் ரத்னா டாக்டர் சிவஸ்ரீ கே பிச்சை குருக்கள் அவர்கள், தலைமை குருக்கள் அருள்மிகு கற்பக விநாயகர் ஆலயம் பிள்ளையார்பட்டி பிரம்மஸ்ரீ கண்டரு மோகன் தந்தை அவர்கள், சபரிமலை. ஆக இந்த கடங்கள் புறப்பட்டு அந்தந்த சந்நிதியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். சிவாச்சாரியார்கள் கடத்தை தலையில் சுமந்து கொண்டு மேலே வண்ண வண்ண கல வண்ண கல வண்ணங்களை புடை பிடித்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். எள் போட்டால் எள் எண்ணெயாக இறங்கும் என்ற அளவுக்கு இங்கு அந்த ஐயப்பன் கோவிலை சுற்றி கூட்டம் நெரி நெரிசல் அடித்துக் கொண்டிருக்கிறது. சிவாச்சாரியர்கள் அந்த கடத்தை எடுத்துக்கொண்டு இப்பொழுது புதுப்பிக்கப்பட்டுள்ள பொன் வண்ணமாக ஒளிரக்கூடிய பதினெட்டாம் படி வழியாக ஏறி மேலே சென்றிருக்கிறார்கள். மேலே சபரிமலை ஐயப்பனும் கன்னிமூல மகாகணபதியும் நாகராஜாவுடைய சன்னதி மட்டும்தான் மேலே இருக்கிறது. ஏனைய சன்னதிகள் முன்பே இருந்தது. மஞ்சமாதா சன்னதி, சின்ன கருப்பர், கருப்பாயி, பெரிய கருப்பர் ஆகியவை. இப்போது புதிதாக விஜய கணபதியினுடைய சன்னதி ஒன்றும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அத்துடன் பின்னால் பிரம்மாண்டமாக ஆஞ்சநேயருடைய சன்னதி ஒன்றும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. நவகிரகங்களும் இங்கே அருள் புரிகிறார்கள். ஆக ஒரு ஐயப்பன் கோவில் மட்டுமல்ல, ஒரு முழுமையான கோவிலினுடைய வடிவம் பெற்றிருக்கிறது இந்த வடசபரி என வழங்கக்கூடிய ராஜா அண்ணாமலைபுரம் ஐயப்பன் கோவில். இந்த கும்பாபிஷேக விழா ஏறத்தாழ இம்மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிறன்று தொடங்கி இன்று காலையுடன் ஆறு கால பூஜைகள் நடந்து கடங்கள் மேலே வந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் சிறிது நேரத்தில் நாம் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த குடமுழுக்கு விழா சீரும் சிறப்புமாக நடைபெறும். இங்கே எனக்கு இந்த ஐயப்பன் கோவிலிலே முதல் கும்பாபிஷேகம் மற்றும் இரண்டாவது கும்பாபிஷேகத்திற்கு வர்ணனை செய்யும் பேறு எனக்கு கிடைத்தது. மீண்டும் நான்காவது முறையாக இங்கு வருவதற்கு, நான்காவது கும்பாபிஷேகத்திற்கு வருவதற்கும் எனக்கு ஒரு பேறு கிடைத்திருக்கிறது. இப்பொழுது என்னுடைய நினைவுகள் பின்னோக்கி செல்கின்றன. இந்த கோவில் உருவாவதற்கு முன்பு சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள ஆதிபுரீஸ்வரர் கோவில் மற்றும் ஆதிகேசவ பெருமாள் கோவிலுக்கு இடையிலே அந்த காலத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வாக்கில் ஒரு ஐயப்பன் கோவில் சிறிய அளவில் ஒரு பிள்ளையார் கோவில் அளவில் இருந்தது. அங்குதான் நான் முதல் முதலில் இருமுடி கட்டிக்கொண்டு சபரிமலைக்கு சென்று வந்தேன். ஏறத்தாழ நாற்பத்தைந்து முறை நான் சபரிமலைக்கு என்னுடன் ஐயப்ப சுவாமிகளையும் கூட்டிக் கொண்டு சென்று வந்திருக்கிறேன். எங்களுடைய குருசாமி அங்குதான் இருந்தார். அப்பொழுதுதான் திரு எம் ஏ எம் அவர்கள் ஐயப்பன் கோவிலுக்கு போவதற்காக மாலை போட்டுக் கொண்டிருந்தார்கள். அங்கு இருமுடி கட்டுவதற்கு அந்த கோவிலில் அதிகமான இடம் இல்லாததால் ஒவ்வொரு ஆண்டும் கொட்டகை போட்டு இருமுடி கட்டி கொண்டிருப்பார்கள். அதை மாற்றி ஒரு சிறிய மண்டபம் கட்டலாம் என்று அங்குள்ள குருசாமிகள் பல பேர் சேர்ந்து முடிவெடுத்தார்கள். அந்த சமயத்தில் அதற்கு நிதி வேண்டுமே, என்ன செய்யலாம் என்று யோசித்த போது பல பேரிடம் வசூல் செய்து அதை கட்டலாம் என்று முடிவு செய்தார்கள். அப்பொழுது எனக்கு ஓரளவிற்கு திரு எம் ஏ எம் அவர்களுடன் பழக்கம் உண்டு. அவர்கள் முதன் முதலாக ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கிறார்கள் என்பதும் எனக்கு தெரியும். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் அவர்களை இந்த கோவிலுக்கு அழைத்து வந்து அந்த மண்டப பணிக்கு ஏதாவது நிதியுதவி செய்யும்படி கேட்டுக்கொள்ளலாம் என்று எண்ணி அவருடைய காரியதரிசியுடன் பேசினேன். அவர்களும் திரு எம் ஏ எம் அவர்களை அங்கு அழைத்துக் கொண்டு வந்தார்கள். அங்குள்ள குருசாமிகளுக்கெல்லாம் மிகவும் மகிழ்ச்சி. நீங்கள் முதன் முதலாக சபரிமலைக்கு செல்ல இருக்கிறீர்கள், அந்த நேரத்தில் இங்கு இப்படி ஒரு நல்ல பணியை துவக்கி வைத்துவிட்டு செல்வது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று அவர்களை புகழ்ந்து பலவாறாக பேசினார்கள். அவர்களும் ஒரு பெரிய தொகையை அந்த மண்டபம் கட்டுவதற்கு நன்கொடையாக கொடுத்துவிட்டு அந்த துவங்க இருந்த அந்த இன்று வரை அந்த மண்டபத்தில் தான் ஐயப்பன்மார்கள் நூற்று தொடங்குகிறார்கள். சோசோமை ஐயா அவர்கள் தொடங்குகிறார்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்முடைய கவியரசு கண்ணதாசன் அவர்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபாடு செய்தார். அப்பொழுது முன்னையோர் சபரி சென்று முறைப்படி வணங்கினார்கள். பின்னையோர் அவ்வாறாக பிழையின்றி பணிந்து நின்றார். மன்னவர் குலமோ அந்த மகத்தான தேவன் தன்னை
சிவனே போற்றி. சரணமையப்பா. ஓம் தேவஸ்ய துவாசவிதப்பிரதவே அஸ்வினோ பாஹுப்தாம் பூர்ணோ ஹஸ்தாभ्याம். ஓம் சத்யோ ஜாதம் பிரவத்யாமி சத்யோ ஜாதாய வை நமோ நமः. பவே பவேனாதி பவே பவஸ்வ பவாத்மவாய நமः. வாமதேவாய நமः. ஜேஷ்டாய நமः. சிரேஷ்டாய நமः. ருத்ராய நமः. காலாய நமः. கலிவிகரணாய நமः. பலவிகரணாய நமோ. பலாய நமோ. பலப்பிரபலனாய நமः. சர்வபூதமனாய நமோ. மனோன்மனாய நமः. ஆதித்யவர்ணேத வசோதி ஜாதோ வனஸ்பதித்தவ வித்தோத வில்வः தஸ்ய பலானி தபசானி சந்தமாஜாத்த காயாஸ்த பாக்யா லக்ஷ்மீः உபைருமான் தேவ சககீர்த்தி ரமணிநாதः பிராதுர்பூதாத்மியா தேஸ்மி கீர்த்திமூர்த்திं ததாத்து மே. கிருத்வா சாமடான் ஜெயகாம் லக்ஷ்மீ ஆசயாம்யஹம் அபூதிமசமர்த்திஞ்ச சர்வாணி ரதமே கிரஹாத். கந்தத்வாராங்குராதிரிதானித்யமுட்டாங்கலீஸ்வரீ ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் தாமிகோபக்வயே ஸ்ரீயம் மனசக்கா மமாகோதிம் வாஜ சத்யமசீமஹே. பசூனாம் ரூபமன்ன சமயஸ்ரீ சயதாமிதः கர்த்தமேன பிரஜாபூதாம் வைசர்வமா ஆவசஞ்சசித்தானி துக்மீனவசமே கிரஹே நிஜதேவி மாதலக்ஷ்மிஸ்ரீயம் வாசய மே குலே. ஆத்ராம் புஷ்கரிணீம் புஷ்டிம் சுவர்ணாம் ஹேமமாலினீம் பூஜாமிரண்மயீம் லக்ஷ்மீ ஜாதவேதோ மாவஹ தாம் மாவஹ ஜாதவேதோ லக்ஷ்மீ மண்டபகாமினீம் வித்யாம் ஹிரண்யம் பூரங்காவோ தாஸ்யோத்வான் இந்தேயம் புருஷானகம். சர்வசிஜித்யே சர்வமேவ தேனா.